அமிர்தம், சான்ஸே இல்லை. ஐயோ, எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. பொதுவாக வீட்டில் செய்கிற ஸ்வீட்ஸ்னாலே நம்ம எல்லாருமே ரொம்ப விரும்பி ரொம்ப பிரியமாக சாப்பிடுவோம். அதுவும் ஒரு அரை மணி நேரத்தில் ஒரு ஸ்வீட்டை செய்ய முடியும்னா அதை விட ஆனந்தம் என்னங்க இருக்குது. இன்றைக்கி நான் அந்த மாதிரி ஒரு ஈஸியான sweet recipe தான் செஞ்சு காட்ட போகிறேன். இது தேங்காய் திரட்டுப்பால். வாங்க இப்போ நம்ம ரெசிபிக்குள்ளே போகலாம். இந்த ரெசிபிக்கு முதல்ல நான் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பை நல்லா இங்கே பாருங்கள் பொன்னிறமாக வறுத்து வச்சுருக்கேன். ஸோ இந்த கலர் வந்த பிறகு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு இந்த மாதிரி பவுடர் பண்ணி வச்சுக்கணும். ஸோ இதுதான் உங்களோட ஃபஸ்ட்டு ஸ்டெப். நான் இங்கே ஆல்ரெடி செஞ்சு வச்சுட்டேன். நல்ல மையாக பவுடராக அரைச்சிருக்கேன் பாருங்கள். இது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரும். மிக்சி ஜாரில் முதல்ல 2 கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காய் அதை சேர்க்க போகிறேன். இது வந்து 250 ml cup மெஷர்மெண்ட்டில் 2 கப் எடுத்திருக்கேன். போல் பிடிச்சி போடுறதுக்குள்ளே பாதி தேங்காய் கீழே விழுந்துரும்னு நினைக்கிறேன். எவ்வளோ நேரமாக தேங்காவே போட்டுட்ருக்கேன். சரி, தேங்காய் மொத்தம் போட்டாச்சு. அரைச்சி வச்ச பாசி பருப்பு பவுடர் 2 டேபிள் ஸ்பூன் அதை சேர்க்குறேன். அடுத்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு அதையும் சேர்க்குறேன். இதில் 1 கப் அளவுக்கு வெல்லம் அது சேர்க்க போகிறேன். இது அகெயின் 250 ml cup measurement தான். அடுத்து இதில் ஏலக்காய் பொடி இது 1 டீஸ்பூன், ஜஸ்ட்டு ஒரு சிட்டிகை உப்பு, ஜஸ்ட் ஃப்ளேவர்ஸை என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு, அவ்வளோதான். தண்ணி இல்லாமல் தான் நான் அரைக்க போகிறேன் ஃபஸ்ட்டு. அப்புறமா நம்ம தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். சரியா அரையில், அதனால் நான் திருப்பி இதெல்லாம் கொஞ்சம் நகர்த்தி அரைக்க போகிறேன். கொஞ்சம் லூசுன்னு பண்ணால் கொஞ்சம் நல்லா அரையும். அரைச்சாச்சு. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம தண்ணி இல்லாமல் அரைச்சது நல்லா வந்திருக்கு. இப்போ நான் கொஞ்சமாக தண்ணி சேர்க்க போகிறேன். தேங்காய் வெல்லம் மிக்ஸ்சர் நல்லா அரைச்சாச்சு. இப்போ நான் எடுத்து வச்சிட போகிறேன். அடுத்து முந்திரி, திராட்சை, தேங்காய் இதை மூணையும் நான் லைட்டாக வறுத்து எடுத்து வச்சுக்க போகிறேன். ஸோ பேனில் வந்து நான் ஜஸ்ட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றுறேன். ஃபஸ்ட்டு முந்திரி போட்டுடலாம். முந்திரி போட்டு ஒரு 20 செகண்ட் கழித்து நான் வந்து தேங்காய் பிட்ஸ் போட போகிறேன். தேங்காய் பாருங்கள், பீசஸ் எல்லாம் சின்ன சின்னதாக பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். இதை வந்து இப்போ சேர்க்க போகிறேன். உங்களுக்கு கொஞ்சம் பெருசாக வேணும்னா கூட நீங்கள் பெருசாகவே கட் பண்ணிக்கலாம். பட் இந்த மாதிரி குட்டியாக நறுக்குனிங்கன்னா உங்களுக்கு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும்.
ஸோ முந்திரி ஓரளவுக்கு ரோஸ்ட் ஆன பிறகு இப்போ அடுத்ததில் வந்து நான் திராட்சை சேர்க்க போகிறேன். ஸோ திராட்சை நல்லா உப்பி வரும்போது அது ஸ்டோவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இதெல்லாமே எடுத்து வச்சிடலாம். ஸோ எல்லாமே நல்லா வறுபட்டிருக்கு. இப்போ நான் வந்து ஸ்டோவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இதை மாற்றி வைக்க போகிறேன். அதே பேனில் இப்போ நான் வந்து 1/4 கப் அளவுக்கு நெய் ஊற்றுறேன். ஃப்ளேம் லோலியே வச்சு இப்போ அரைச்சி வச்ச இந்த தேங்காய் மிக்சரை இதில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். தீ கூட்டாதீங்க, தெரிச்சிரும். மெதுவாக பண்ணுங்கள். இதை போட்டு அப்படியே ஸ்லோவாக கிண்டிகிட்டே இருக்கணும். இது அப்படியே கிராஜுவலாக திக்காயிடும். ஸோ இந்த மிக்சரை இப்போ நெய்லியே நம்ம நல்லா வதக்கணும். ஃப்ளேம் மீடியம்லேயே வச்சுக்கோங்க. பார்த்திங்கன்னா அப்படியே நெய்யை கிராஜுவலாக அப்சார்ப் பண்ணி நல்லா திக்காயிட்டே இருக்குது. இப்போ பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்மளோட thirattipal சூப்பராக வருது. அந்த எக்ஸஸ் மாய்ஸ்சர் எல்லாமே இவாப்ரேட் ஆகிருக்கு பாருங்கள். நல்லா கட்டியாக இருக்குது ஓரளவுக்கு, ஓவர் கட்டியெல்லாம் ஆகலை, பட் நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். ஸோ இந்த கன்சிஸ்டன்சி உங்களுக்கு வந்துருச்சுன்னா இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் இந்த முந்திரி, திராட்சை, தேங்காயெல்லாம் போட்டுக்கலாம். போட்டுட்டு மீதி இருக்கிற கொஞ்சம் நெய் கொஞ்சம் மீதி இருக்குது, இதையும் நான் சேர்க்க போகிறேன். உங்களுக்கு நெய் ரொம்ப பிடிக்கும், இன்னும் கொஞ்சம் வேணும்னா ஒரு 2 ஸ்பூன் தாராளமாக நீங்கள் சேர்த்துக்கலாம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போது இங்கே பாருங்கள், நம்மளோட தேங்காய் திரட்டுப்பால் பிரமாதமாக நான் சொன்ன மாதிரி ஒரு அரை மணி நேரத்தில் ரெடி ஆயிடுச்சு. ஸோ இப்போ நம்ம ஸ்டோவை ஆஃப் பண்ணிவிட்டு Tasting தாங்க. தேங்காய் திரட்டுப்பால் வா, அங்கே பாருங்க, டன் டன் டன், நல்ல சூடாக. இப்போ டேஸ்ட் பண்ணி எப்படி இருக்குன்னு சொல்கிறேன் உங்களுக்கு.
அமிர்தம். பா, சான்ஸே இல்லை. ஐயோ சூப்பராக இருக்குது. ஓ my God, செம்மையாக இருக்குங்க. சரி, நான் ஃபுல்லாக சாப்பிட்டு தான் உங்களுக்கு சொல்ல போகிறேன்னு நினைக்கிறேன். நான் உங்ககிட்ட பேசிட்டு அதுக்கப்புறமா இதை ஃபினிஷ் பண்ணிவிடுறேன். It's too good, very very nice. தேங்காய் திரட்டிப்பால் பிரமாதமாக இருந்தது. நான் அவ்வளோ என்ஜாய் பண்ணி சாப்பிட்டேன். சாப்பிடும்போதே வழுக்கு வழுக்குன்னு அப்படியே போயிட்டே இருந்தது. ஸோ அவ்வளோ சூப்பரான ஒரு ரெசிபி. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி எப்படி இருந்தது எனக்கு சொல்லுங்கள். மற்ற ஸ்வீட் ரெசிபீஸோட லிங்க்ஸுமே நான் தரேன் டிஸ்கிரிப்ஷனில். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி எப்படி இருந்ததுன்னு எனக்கு கண்டிப்பாக சொல்லணும். இன்னொரு சூப்பரான ரெசிபியோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
You can now buy the second edition of our home cooking book at shop.homecookingshow.in.